அன்பார்ந்த மகரம் ராசி நேயர்களே, நீங்களே உங்களை உயர்த்திக் கொள்ள வேண்டிய நேரம் இது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நீங்கள் பல்வேறு சவால்கள், நெருக்கடிகள், வேலையிடத்தில் மாற்றங்கள், குடும்ப உறவுகளில் தாறுமாறான நிலைமைகள் போன்றவை சந்தித்திருக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி உங்கள் மூன்றாம் வீட்டில் நடைபெற இருப்பதால் இது உங்கள் தன்னம்பிக்கை, முயற்சி, சகோதர உறவுகள், பயணங்கள், மன உறுதி ஆகியவை மேம்படும் ஒரு பருவமாக அமையும். சனி பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்வது உங்களின் வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்களை கொண்டுவரும். நீண்ட முயற்சிக்குப் பிறகே வெற்றி கிடைக்கும். கடின உழைப்பின்றி எந்த ஒரு காரியமும் வெற்றி பெறாது என்பதையும், உழைத்தவருக்கு மட்டுமே இந்த சனி பெயர்ச்சி நன்மைகள் தரும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் நம்பிக்கையை இழக்காமல் செயல்படுபவருக்கு மட்டுமே சாதனைகள் கிட்டும். இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் தாக்கம் ஏற்படுத்தும். வேலை, தொழில், பணநிலை, குடும்ப உறவுகள், உடல்நல அனைத்திலும் சனி பகவான் உண்மையான முன்னேற்றத்திற்காக சோதனை செய்வார். ஆனால் நேர்மையாக உழைப்பவர்கள் நிச்சயம் வெற்றியடைவார்கள். இப்போது விவரமாக பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில். வேலைக்காரர்களுக்கும் தொழில் புரிவோருக்கும் இந்த காலம் மிக முக்கியமானது. மூன்றாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் முயற்சி இல்லாமல் எதுவும் சாதிக்க முடியாது. நீங்கள் எவ்வளவு உழைக்கிறீர்களோ அதற்கேற்பவே உங்கள் முன்னேற்றமும் இருக்கும். வேலை செய்யும் மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் திறமைகளை நிரூபிக்க வேண்டிய கட்டாய நிலையில் இருப்பார்கள். உங்கள் மேலதிகாரிகளின் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். வேலை மாற்றம் பற்றிய யோசனை இருக்கும். ஆனால் தயாராக இல்லாமல் திடீரென முடிவு எடுக்கக்கூடாது. சத்தியம், நேர்மை, பொறுமை போன்றவற்றால் முன்னேறலாம். தொழில் செய்பவர்களுக்கு புதிய முயற்சிகள் மெதுவாக வளர்ச்சியடையும். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் முன் முழுமையாக ஆராய வேண்டும். இந்த பெயர்ச்சி போட்டியை அதிகரிக்கும். எனவே மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வது முக்கியம். புதிய ஒப்பந்தங்கள் வரும். ஆனால் சரியாக பரிசீலித்து மட்டுமே ஒப்புக்கொள்ள வேண்டும். பணம் மற்றும் நிதிநிலை. சனி மூன்றாம் வீட்டில் இருப்பதால் பணம் சம்பாதிக்க சுலபமான நேரம் அல்ல. நிதிநிலை மெதுவாக முன்னேறும். நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தினால் மட்டுமே வசதியாக இருப்பீர்கள். நிறுவனங்களுக்கான முதலீடுகள் செய்து கொண்டிருப்பவர்கள் புதிய முதலீடுகளை கவனமாக திட்டமிட வேண்டும். மிகப்பெரிய செலவுகளை தவிர்த்தல் நல்லது. புதிய வருவாய் வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் அவற்றை பயனுள்ளதாக பயன்படுத்தும் அறிவு வேண்டும். நீங்கள் ஒரு பொருளை வாங்குவதற்கு முன் அதன் முக்கியத்துவத்தை பரிசீலிக்க வேண்டும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் திருப்பித் தரும் திட்டத்துடன் செயல்பட வேண்டும். அதிரடியாக எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது. தொடர்ச்சியான உழைப்பு இருந்தால் உங்கள் நிதிநிலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முடியும் முன் நல்ல முன்னேற்றம் அடையும்.
குடும்பம் மற்றும் உறவுகள். மூன்றாம் வீட்டில் சனி இருப்பதால் குடும்ப உறவுகளில் சில மனப்போக்கு மாறுபாடுகள் உருவாகலாம். சகோதரர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் மொழி கொடுக்காமல் பொறுமையாக இருந்தால் உறவுகள் மீண்டும் உறுதியாகும். குடும்பத்தில் புதிய நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு வீடு மாற்றம் அல்லது சொத்து வாங்கும் யோசனை இருக்கும். குடும்பத்தில் பெரிய முடிவுகளை எடுக்கும் முன் உறவினர்களின் ஆதரவை பெறுவது நல்லது. உடல் நலம். உடல் நலன் மிகுந்த கவனத்தை தேவைப்படும் ஒன்று. மூன்றாம் வீட்டில் சனி இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறிய மாற்றங்கள் இருக்கலாம். மன அழுத்தம், நரம்பியல் கோளாறுகள், தூக்கக்குறைவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இதை சமாளிக்க யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. அதிக வேலைச்சுமை காரணமாக உடல் சோர்வு அதிகமாக இருக்கலாம். செயற்கை உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். தொடர்புடைய நோய்கள் இருந்தால் மருத்துவ ஆலோசனை தவறாமல் பெற வேண்டும். பயணங்களின் போது உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரங்கள். சனிக்கிழமை தன்னிகர் இல்லா ரிஷிகளுக்கு உணவு வழங்க வேண்டும். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடவும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யவும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜெபிக்கவும். எல்லாம் நன்மை என்ற நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி மகரம் ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளை தொடங்க நல்ல காலம். ஆனால் எதையும் எளிதாக எதிர்பார்க்க முடியாது. கடின உழைப்பை தொடருங்கள், முயற்சியிடையே நிற்காதீர்கள். சனி பகவான் சோதிப்பார், ஆனால் உங்கள் மன உறுதி இருந்தால் வெற்றி உங்களையே தேடி வரும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். சனி பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கட்டும்.